ராயப்பேட்டா வீட்டு ஃபங்க்ஷனை பிரமாதமாக செலிப்ரேட் பண்ணி அசத்திட்டான் ராமன் என்றபடியே பாலு வீட்டினுள் நுழைந்தான். அவனை வரவேற்று அமர வைத்தான் சங்கர். ராமன் பாலுவின் நண்பன். சங்கருக்கு ராமனை தெரியாது. பாலு தொடர்ந்து, விருந்துக்கு என்னென்ன ஐட்டங்க தெரியுமா? காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கு இட்லி, வடை, பொங்கல், கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், காஃபி. அப்புறம் 9 மணிக்கு ஆரம்பிச்ச சுதர்சன ஹோமம் 12 மணிக்கு தான் முடிஞ்சது. இடையில ஜூஸ். மத்தியானம் லஞ்சா அது அடடா, வாழை இலை போட்டு மல்லிகைப்பூ கலர்ல சாதம், சாம்பார், மோர்க்குழம்பு, அப்பளம், கூட்டு, பொரியல், பருப்பு சிலி, 2 வகையான ஸ்வீட், ரசம், பாயாசம், தயிர் சாதம்னு அமர்க்களமான விருந்து. கடைசியில ஐஸ்கிரீம் வேற. இதுல விசேஷம் என்னன்னா கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேல வந்திருந்தாங்க. அத்தனை பேரையும் ராமனும் அவன் பொண்டாட்டியும் முகம் சுளிக்காம வரவேற்று உபசரிச்சாங்க என்று நண்பனின் புகழாரம் பாடினான். அது சரி, வீடு எப்படி இருக்கு? சங்கரின் கேள்விக்கு பதில் சொன்னான் பாலு. வீடா அது மினி பங்களான்னு சொல்லலாம். டாய்லெட்டோட பெரிய hall, 2 bath attached master bedrooms, kitchen, dining room, பூஜை ரூம்னு நல்லா ஸ்பேசியஸா இருக்கு வீடு. என்று பெருமூச்சொன்றை விட்ட சங்கர், கொடுத்து வச்சவன் நீ சொல்ற அந்த ராமன். ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இந்த மாதிரி சொந்தமாக வீடு வாங்குறது பெரிய விஷயம் என்றான். நீ வேற, அது அவனோட சகலை வீடு, வாடகைக்கு போயிருக்கான் ராமன். கிழிஞ்சது போ, வாடகை வீட்டுக்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டமா? கிண்டலோடு கூறி சிரித்தான் சங்கர்.